ஏப்ரல் 7, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் 3க்கும் அதிகமாக வீழ்ச்சி. சந்தை நெருக்கடியில் மார்ஜின் கால்கள் திணிப்பு விற்பனைக்கு வழிவகுத்தன. வர்த்தக பதட்டங்கள் மற்றும் உலகளாவிய மந்தநிலை பயம் ஆகியவற்றால் ஏற்பட்ட சந்தை நெருக்கடியில் பணத்தை திரட்ட முதலீட்டாளர்கள் விரைந்ததால் தங்க விலைகள் வெள்ளிக்கிழமை 3க்கும் அதிகமாக வீழ்ச்சியடைந்து வாரத்தின் ஆரம்ப லாபங்களை அழித்தன. தீவிரமான ரிஸ்க் ஆஃப் உணர்வு வர்த்தகர்களை பங்குகள் மற்றும் பிற சொத்து வகுப்புகளில் இழப்புகளை ஈடுகட்ட துரிதப்படுத்தியது. இது தங்கம் போன்ற பாரம்பரிய பாதுகாப்பு சொத்துகள் உட்பட அனைத்து துறைகளிலும் கட்டாய திரவமாக்கலுக்கு வழிவகுத்தது. திறப்பு விலை OP 3007. நடுநிலை விலை MLP 3076. முக்கியமான நிலை KCL எதிர்ப்பு 3037. 30- நாள் நகரும் சராசரி EMA 30 எதிர்ப்பு 3029. பிவட் 2 ஆதரவு 2977. அருகிலுள்ள கீழ் நோக்கிய கே சாக் பார் KCB 2984. தங்கத்திற்கான தொழில்நுட்ப படம் இன்னும் அழுத்தத்தின் கீழ் உள்ளது. காலை அமர்வில் EMA 30 3029 மற்றும் KCL 3037 ஆகிய இரண்டு முக்கிய எதிர்ப்பு நிலைகளையும் விலை மீற முடியவில்லை. இவை இரண்டும் இப்போது வலுவான எதிர்ப்பு மண்டலங்களாக செயல்படுகின்றன. தங்கம் OP 3007க்கு கீழே வணிகம் செய்யும் நிலையில் உந்தம் இன்னும் பலவீனமாக உள்ளது. KSI மற்றும் KCX குறிகாட்டிகள் கரடி முன்னணியை தொடர்ந்து காட்டுகின்றன, தற்போதைய கீழ்நோக்கிய பாதையை வலுப்படுத்துகின்றன. பிவட் 2 இல் 2977 சுற்றி உடனடி ஆதரவு எதிர்பார்க்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து கீழ்நோக்கிய KCB 2984. விற்பனை தொடர்ந்தால் கவனிக்க வேண்டிய இரண்டு முக்கியமான மண்டலங்கள். தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.